ஓம் சாந்தி. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலில் வீற்றிருக்கின்ற மூர்த்தியாக இருக்கின்றேன். நான் உள்ளுணர்வினால் சக்திசாலியான அதிர்வலைகள் மற்றும் வாயுமண்டலத்தை அமைக்க தீவிர முயற்சி செய்யும் ஆத்மா. நான் ஆசீர்வாதம் கொடுத்து ஆசீர்வாதத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் விஷால புத்தி மூலமாக குழுவின் சக்தியை அதிகப்படுத்தி வெற்றி சுரூபமாக இருக்கும் ஆத்மா. நான் அனைத்து எண்ணமும் ஈடேற மனதின் ஒருமுகத்தன்மையை அதிகப்படுத்துகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது பாப்தாதாவை சந்திப்பதற்காக ஒரு ஃபரிஸ்தாவாக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று அன்பு மற்றும் சக்தியின் கடலான பாப்தாதா தனது சிநேகியான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளை பார்க்க வந்திருக்கின்றார். பாப்தாதா நாலாபுறமும் உள்ள சர்வ சிநேகி மற்றும் சர்வ சகயோகி குழந்தைகளை பார்த்து மகிழ்கின்றார். அனைத்து குழந்தைகளின் மனதில் விரைவாகவே பாப்தாதாவை உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதை பாப்தாதா பார்க்கின்றார்.
நீங்கள் லட்சியம் வைத்தே ஆக வேண்டும். இப்போது அந்த லட்சியத்திற்கேற்ப லட்சணத்தை அமைக்க வேண்டும். லட்சியமும் லட்சணமும் சமமாகும் போது லட்சியம் நடைமுறையில் ஏற்படும். தீவிர முயற்சிக்காக திடத்தன்மையை சேர்க்க வேண்டும். குழந்தைகள் ஒவ்வொருவரும் சமயத்திற்கேற்ப தீவிர முயற்சி செய்ய வேண்டும் என்பதே பாப்தாதாவின் விருப்பம். இப்போது குழந்தைகள் பாப்சமான் ஆகியே தீர வேண்டும். இதுவும் நிச்சயிக்கப்பட்டதே. தீவிர முயற்சி செய்பவருக்கு வெற்றி பெறுவதும் நிச்சயிக்கப்பட்டதே ஆகும். நிகழ்காலத்திற்கேற்ப ஒரே நேரத்தில் மனம், சொல், செயல், நடத்தை, முகம் மூலமாக மூன்று விதமான சேவையும் செய்ய வேண்டும். சேவைக்காக அனைத்திலும் எளிமையான சாதனம் உள் உணர்வால் அதிர்வலைகள் மூலம் வாயுமண்டலம் அமைப்பது. உங்களுடைய ஆன்மீக சுபபாவனை, சுப காமனா எனும் உள்ளுணர்வு பார்வையையும் உலகத்தையும் மாற்றிவிடும். ஒவ்வொருவரும் தனது உயர்வான ஆன்மீக உள்ளுணர்வு மூலம் அதிர்வலைகள் மூலம் வாயுமண்டலத்தை உருவாக்க வேண்டும். தன் மனதில் உள்ளுணர்வு சதா சுத்தமாக இருக்க வேண்டும்.
ஆக முதலில் என் மனம் ஆன்மீக நல்லுணர்வுடன் உள்ளதா என்று தன்னைத்தானே சோதனை செய்யுங்கள். வயோதிகரும் வாலிபரும் குழந்தைகளும் யாருடைய தொடர்பில் வந்தாலும் ஆசி தருக, ஆசி தருக. இந்த ஒரே ஒரு வேலையை மட்டும் செய்யுங்கள். உங்கள் உள்ளம் பாப்தாதாவின் ஆசனம். அதனால் இதை மனதில் வையுங்கள். அனைவருக்கும் ஆசி தர வேண்டும், ஆசி பெற வேண்டும். ஆசி எனும் சொல்லை நினைவில் வையுங்கள், அது போதும். உங்களுடைய ஜட சித்திரங்கள் ஆசிகளை தருகின்றது. பீடிக்கப்பட்ட ஆத்மாக்களுக்கு மன்னிப்பு கடலான தந்தையின் குழந்தைகள் சிறிதேனும் மன்னிப்பு கொடுப்பது நல்லதுதானே. மன்னிப்பதில் அர்ஜுனன் ஆகுங்கள். எதிரில் வருபவர்கள் அனைவரும் அன்பு, ஒத்துழைப்பு, மன்னிப்பு, தைரியம், ஊக்கம், உற்சாகம் ஏதேனும் ஒன்றினை அனுபவமாக பெற வேண்டும். முழு நாளில் இடையிடையே 5 நிமிடம் கிடைத்தாலும் மனதிற்கு பயிற்சி செய்யுங்கள். மனதை பரந்தாமத்தில் கொண்டு வாருங்கள். சூட்சுமவதனத்தில் ஃபரிஸ்தாவை நினையுங்கள். பூஜ்ய நிலையை நினையுங்கள். பிராமண ரூபம், தேவதா ரூபத்தை நினையுங்கள்.
இந்த மனதிற்கான பயிற்சி மனதை சதா மகிழ வைக்கும், ஊக்கம் உற்சாகம் வைத்திருக்கும் பறக்கும் கலையினை அனுபவம் செய்விக்கும். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சர்வ காலமும் தனது ஆன்மீக உள்ளுணர்வால் நாலாபுறமும் சக்திசாலியான சுற்றுச்சூழலை அமைப்பதில் தீவிர முயற்சி செய்யும் ஆத்மா சதா தான் இருக்கும் இடத்தையும் தன் மனோநிலையையும் சக்திசாலியான அதிர்வலைகளில் அனுபவம் செய்ய வைக்கும் ஆத்மா. திட சங்கல்பம் கொண்ட சிரேஷ்ட ஆத்மா. சதா தருவதிலும் பெறுவதிலும் இரக்கமனமுள்ள ஆத்மா. சதா தனக்குத்தானே பறக்கும் கலையில் அனுபவம் செய்யும் டபுள் லைட் ஆத்மா. விஷால புத்தி மூலமாக குழுவின் சக்தியை அதிகப்படுத்தி வெற்றி சொரூபமாக இருக்கும் ஆத்மா. அனைத்து எண்ணமும் ஈடேற மனதில் ஒருமுகத்தன்மையை அதிகப்படுத்தும் ஆத்மா. இப்படி பாப்தாதா கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் நான் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.